ஈசாக்கை போல சில பாரத்தை சிறு வயதிலே சுமந்த சில உள்ளங்கள் இந்த இடத்துல உண்டு. சிறு வயதிலிருந்து சுமக்கிற சில உள்ளங்கள். ஆமென். எத்தனை பேர் நன்றி செலுத்த முடியும்? நீ இஸ்மவேல் கிடையாது, நீ சாதாரணமான குமாரன் கிடையாது, நீ எனக்கு நேச குமாரன். உன் மேல ஆண்டவர் வச்சிருக்கிற பாசம் அதிகம். இஸ்மவேல் மேல பாரம் வரல, ஆனா ஈசாக்கின் மேல பாரம். இஸ்மவேல பலி கேட்கல, ஆனா ஈசாக்கு பலி கேட்கிறார். ஏன் ஆண்டவரே, இஸ்மவேல் ஆபிரகாமின் குமாரன் தானே, ஆனா ஈசாக்க கேட்கறீங்க. இஸ்மவேல் குமாரன், ஈசாக்கு நேச குமாரன். நீ பிள்ளை கிடையாது, நீ நேச பிள்ளை. நீ அவருக்கு ரொம்ப பிரியமான பிள்ளை.